அப்படியே சரி, நம்ம யாருமே இல்லைல்ல.
ஃபர்ஸ்ட் நைட் ஓகே, சொத்து எழுதி தருவியா?
ஆ அதெல்லாம் எழுதி வைக்கிறான்.
சொத்து சொ
எந்த டெஸ்ட் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னாலும் நம்ம இங்க வந்து இரு இரு, யாரோ சவுண்ட் கேக்குது.
சொத்து எழுதி வைப்பியா?
ஏய் யாரா நீ?
ஏ சவுண்ட் கேக்குது.
ஏய்
ஏ எழுந்துரு எழுந்துரு, ஏ
எங்க எங்க வீட்டு கொள்ளையில என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ
எழுந்துரு, யாரோ
ஏந்திரு.
ஏ இரு, என்ன
எழுந்துரு.
ஏன் என் வீட்டு கொள்ளையில என்ன பண்ற?
நாங்க புருஷன் பொண்ணு புருஷன் முன்னாடி
யோ, உன் கொள்ளை அந்தாண்டல இருக்கு. யார் அந்த பொம்பளை? யாரையா கொண்டாந்து இங்க வந்து வருது? ஏன் உன் கொள்ளைக்கு இப்படி பண்ண முடியுதா?
கொள்ள இருக்கட்டும், இவ என் பொண்டாட்டி புதுசா கல்யாணம் ஆயிருக்கு.
புதுசா கல்யாணம் ஆயிருக்குன்னா என் கொள்ளையில வந்து இது மாதிரி அசிங்கம் பண்ணுவியா?
இந்தா.
ஐயோ வீட்டுல ஒரே
கல்யாணம் ஆச்சு யாரை ஏமாத்துற? கறி சோறு போடல, கல்யாணம் பண்ணல, பசங்க எப்படி ஏமாத்துற?
ஏ தாலி எடுத்து காட்டு, இங்க பாரு, மஞ்ச கயிறை பாரு.
ஆ
ஏறா உங்க அப்பாட்ட போய் சொல்லண்டா. ஏறா உங்க அப்பா வயசாகி போய் கிடக்குறான், குச்சி கொண்டு கிடக்குறான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஏ இரு, நான் பட்டுன்னு வேற பூட்டிக்கிறேன்.
ஏய் என்ன இப்ப ஓவரா பேசிட்டு இருக்க?
ஏ நீ பயப்படாத, நீ பயப்படாத.
என்ன அவுத்துட்டு வேற காமிச்சிட்டு இருக்க, எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்கீங்க. அவுத்து போட்டுட்டு சட்டையெல்லாம்.
ஐயோ
ஏன் கொள்ள எங்க அப்பா நான் கஷ்டப்பட்டு
ஃபர்ஸ்ட் நைட்
இது உங்க கொல்லையா?
ஃபர்ஸ்ட் நைட் பண்றோம்,
இது இது உங்க கொல்லையா?
வச்சிருக்கான்.
ஃபர்ஸ்ட் நைட் பண்றோம்.
ஃபர்ஸ்ட் நைட் ஆமா, என் கொள்ள உன் கொள்ள அங்க போயா இருக்கு.
ஏ வாய மூடா, வாய மூடு.
என்ன மாடசாமி மோகம் தானே நீ? அங்க போயா குப்புசாமி மாடசாமி குப்புசாமி எல்லாம் அப்ப அண்ணன் தம்பி தானே.
அதெல்லாம் போட்டோம். நீ எதுக்கு இங்க வந்திருக்க? நாங்க சந்த எது இது உன் கொல்லைன்னு எனக்கு எப்படி தெரியும்?
என் கொள்ளைக்கு நான் வந்திருக்கேன், நீ போ உன் கொள்ளைக்கு போ. தெரியலன்னா பொதியில் அங்க போயா, இல்லையா உன் கொள்ளை போயா.
ஏ இவன் ஏதோ போய் சொல்றான், நம்மள வந்து பிரிக்கிறதுக்காக வந்திருக்கான்.
நான் நான் தாலி
என்ன தொல்லையா இருக்குது. வீட்லயும் நம்ம சந்தோஷமா இருக்கும்ல. சொத்தை எழுதி வை, மயிரை எழுதி வைன்னு.
வீட்டுல கூட்டு குடும்பமா இருக்கவங்களால நிம்மதியா இருக்க முடியல.
ஃபர்ஸ்ட் நைட்டு நேத்தே முடிச்சிருக்கலாம்.
உன் உன் வீட்டுல ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலாம்.
இங்க
எங்கேயோ தாலி கட்டினாங்கிற, எங்க தாலி கட்டின? எந்த ஊர் எந்த ஊர் கோயில்ல கல்யாணம் ஆச்சு?
இந்தா
ஆ ஆல்பா பிரிண்ட் போட கொடுத்துருக்கோம், வாங்கிட்டு வந்து தரேன்.
வாங்கிட்டு வா. எங்க கல்யாணம் ஆச்சு? போட்டோ இருக்கு,
ஏ விட்டா ஃபர்ஸ்ட் நைட் வீடியோவே கேட்பான் இருக்கு இவன்.
கல்யாண போட்டோ போட்டோலாம் வச்சிருக்கோம், கல்யாணம் ஆன போட்டோலாம்.
ரெஜிஸ்டர் பண்ணிருக்கா? கல்யாணம் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
இல்ல
நாங்க எல்லாம் பண்ணி ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டு வரோம்.
ஆ
கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி அங்க போ.
ஏன் நானா மாமா வேலை பாக்குறேன் உனக்கு? என்ன பார்த்தா மாமா வேலை பாக்குறேன் கேட்டு மாதிரி
அப்புறம் எதுக்கு வந்த காட்டுக்குள்ள உனக்கு என்ன வேலை?
ஏன் காட்டுக்கு நான் வரேன்டா, தண்ணி விடுறது வரேன்டா முட்டா போல.
உன் காட்டு ஆ உன் காட்டுக்கு நாங்க ஜோடியா வந்தலாம், என் காட்டுக்கு எவ்வளவு நீ தள்ளிட்டு போ.
ஏன் என்ன பார்த்தா நான் உன்ன மாதிரி கேடி போயிட்டு தெரியுதா?
யோ ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி தொல்லை தாங்கணும் தான் இவ்வளவு ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிட்டு நான் ஆ நான் வாழ ஏ
உன்ன மாதிரி கேடி நீ தான் கேடி. ஓ ரெண்டு பொண்டாட்டி வரியா? உனக்கு உனக்கு எதுக்கு கல்யாணம் ஆயிருக்கா? அந்த பொண்டாட்டி என்ன பண்ணுது? அதுல போய் சொல்லி போறேன். எங்க இருக்கு உன் ஊரு? எங்க இருக்கு?
அதெல்லாம் உனக்கு நான் அட்ரஸ் எழுதி தரேன், உனக்கு இரு. ஏ நம்ம வா அந்த புதருக்குள்ள போவோம். இவன்ட்ட என்ன வேலை?
கிளம்பு கேந்திரி முதல்ல. ஏன் என் கூட தண்ணி மோட்டர் போட்டிருக்கேன், தண்ணி வரும், மூஞ்சி அடிச்சு போன தண்ணி எடுத்து
ஏய் போடா அங்கிட்ட.
இல்ல இங்க பாரு, நீ போறியா இல்ல உன் கண்ணு முன்னாடியே எல்லாமே நாங்க நடத்திட்டா?
ஏ போடா, ஃபர்ஸ்ட் நைட் நடந்தா சொத்து எழுத போறா.
நீ பண்ண, நான் வீடியோ எடுக்கிறேன்.
சரி நாங்க
ஆ
நான் எடுத்து யூடியூப்ல பேசுலாம் போட்டு உன் பேரை நார் அடிக்கிறேன்.
ஏ நீ ஃபர்ஸ்ட் நைட் பண்ணணும் எனக்கு வந்து கிடைக்கும்.
ஏ
அது ஒண்ணு கிடக்குது, எடுத்து அவன் அடிக்க போறான்டா.
ஆ
கம்முன்னு இருடா, பக்கத்துல ஒரு மட்டை கிடக்கு அடிச்சிருவான்டா.
அதெல்லாம் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஓ ஏந்திரிக்கியா இல்லையா பண்ணி?
ஏ ஏ என்னடி உன் ராசி இப்படி இருக்குது?
ஏன் ஃபர்ஸ்ட் நைட் நடந்தா அவன் சொத்து எழுதி வைப்பா.
ஏந்திரியா நீ போய் எங்கேயோ போய் பண்ணி
எங்க லாட்ஜில் அங்க ரூமு போட்டு அங்க ஃபர்ஸ்ட் நைட் பண்ணலான்னு பார்த்தேன், வீட்டுல பண்ணலான்னு பார்த்தேன், தோப்பு தோறல பண்ணலான்னு பார்த்தேன். ஆனா எங்கேயுமே. ஏன் எதுக்கு ஐயா கையை எடுக்கிற?
போயா போயா போ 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 போறியா இல்லையா?
எதுக்கு கையை எடுக்கிற? எதுக்கு? ஏய் என்னடி இது?
அடி அடிச்சுக்கோ, ஓடி போயா.
ஏய் இங்க நீ கையால அடிச்சுனா நானும் அடிப்பேன் தெரியுமா?
வா முதல்ல நான் நான் போயா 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 அவளை கூட்டு போயா.
நானும் அடிப்பேன் தெரியுமா? ஏய் நீ ஒரு கட்டி எடுத்துக்கிட்டியா அந்த கட்டியா?
அந்த யூடியூப்ல வீடியோ கண்டா கண்டா ஓடி தானே அவ போய் சொல்லுங்க.
நீ ஒரு ஏ இங்க பாரு, தேங்காய் தேங்காய் அவ்வளவு தூக்கி போட்டுருவோம் தெரியுமா?
நீ
மண்டை பொழந்துருவோம்.
உன் பஸ் ஏன் கொலை வந்து என்ன அடி வருவீங்க?
ஏய் இதை இது புரியல, சட்னி சட்னிக்கு தேவைப்படும் நமக்கு, சட்னிக்கு தேவைப்படும்.
போய் போடி எங்க போடி,
மரமேல தேங்காய் எதுடா?
ஒழுங்கா ஓடி போ. போயா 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 போயா.
ஏ ஏ போட்டி.
என் கொலையில வந்து
நீ வந்துட்டா, வாடா வாடா வந்துடா, இல்ல வாடா.
ஏ அவன் அப்படி அவன் அப்படி போறான், இப்படி வா இப்படி வா.
ஓடியா என் கொலையில.
இவன் கொல்லையா இவன் கொல்ல. ஏ இந்த கொல்லைன்னா இல்ல அந்த கொல்லை. ஏ அங்க வா, நம்ம கருப்பந்தொல்லை உள்ள போவோம் வா.
ஐயோ.
வா வா.